எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. கூடுவாஞ்சேரியில் கூட வாங்கலாம். பட் ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஒரு ஃபைவ் லேக்ஸ் நான் போடுறேன்னா அந்த ஃபைவ் லேக்ஸ்ல அங்கே எனக்கு இடம் கிடைக்கல.
தண்ணி வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்து.
ஃபஸ்ட்டு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கிளாப்பாக்கம் பஸ் ஸ்டாப் வேறு இப்போ அட்வான்ஸாக வந்திருக்கு. அப்போல்லாம் சொல்லும் போது நாங்கள் அதை பற்றி கேர் பண்ணல. குழந்தைங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும்.
மனையை பார்த்ததுக்கப்புறம் வந்து நண்பர் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், ஐயா எதுவும் ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரி மனை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னும் போது நாளைக்கு அவங்க படிச்சுட்டு வெளியே வரும்போது எனக்கு இது ஒரு சொத்தாவே அவங்களுக்கு நான் வந்து கிஃப்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும்.
இந்த மனைப்பினுடைய விலையும் வந்து நம்ம கையடக்கமான ஒரு விலை தான்.
வணக்கம் மக்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மேல்மருவத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற இரும்புலின்ற இடத்துல வந்து இருக்கிறோம். கிரவுண்ட் ஸ்கொயருன்றவ அடுத்த ஒரு மிக பிரம்மாண்டமான படைப்பு இந்த சைட்டு. இப்போ வந்து இந்த மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் ஸ்டேஷனுக்கு மத்திய பகுதியில் இருக்கிறோம். கிரவுண்ட் ஸ்கொயர் ப்ரொமோட்டர்ஸ் வந்து வழங்கும் மாபெரும் அடுத்த ஒரு படைப்பு தான் இந்த மகாஸ்ரீ டவுன்ஷிப்பு. ஒரு பத்து ஏக்கரா இரநூத்தி இருபத்தி ஆறு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி நம்மளுடைய மேலாளர் வந்து இங்க இருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம், கிரவுண்ட் ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து ஷேக் தாவூத் உங்களுக்காக ஒரு அருமையான பதிவோட வந்திருக்கேன். நம்மளோட புதிய மனைப்பிரிவு மகாஸ்ரீ டவுன்ஷிப், மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப்பா உருவாகக்கூடிய ஒரு மனைப்பிரிவை நம்ம இப்போ லான்ச் பண்றோம். புதிய அறிமுகமாக மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறு மனைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மனைப்பிரிவு. இதன் முதல் பகுதியில் இருநூத்தி இருபத்தி ஆறு மனைகள் நம்ம போட்டிருக்கோம். மினிமம் சைஸ் வந்து அறுநூறு சதுரடியில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி நானூறு சதுரடிகள் கொண்ட மனைப்பிரிவுகள் விதவிதமான அளவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நிறைந்த பகுதி, ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த பக்கம் நம்ம போகும்போது இரும்புலி பஸ் ஸ்டாண்ட் வருது, மிகப்பெரிய ஒரு கிராமம் ஒன்று இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சரப்பாக்கம் நடுப்பழனி முருகன் கோயில் இருக்கு. நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப் அமைந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் மலைமதை மாதா கோயில் மற்றும் அச்சரப்பாக்கம், இந்த மூன்று பகுதிகளுக்கும் இடையில அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மனைப்பிரிவு. நம்ம மனைப்பிரிவை ஈஸியாக ரீச் ஆகிறதுக்கு பல வழிகள் இருக்கு. நம்ம மேல்மருவத்தூர் வழியா நம்ம சோத்துப்பாக்கம் ரோடு செய்யூர் வழியா போகும்போது இரும்புலி பஸ் ஸ்டாண்ட் அங்கிருந்து நீங்க வலதுபுறம் ரைட்ல திரும்பினீங்கன்னா நம்ம மனைப்பிரிவு ரொம்ப அருகிலே அமைந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலைமலை மாதா கோயிலுக்கு அடுத்து அச்சரப்பாக்கம் நடப்பழனி ஆர்ச்ல இருந்து உள்ள வந்தீங்க, ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் ரெண்டரை கிலோமீட்டர். அதுல இருந்து வந்து இடதுபுறமா லெஃப்ட் திரும்பினா நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டுக்கு வாகன வசதிகள் வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு, ட்ரெயின் ஃபெசிலிட்டி. மேல்மருவத்தூர்லயும் ட்ரெயின் நிற்கும், அச்சரப்பாக்கத்துலயும் ட்ரெயின் நிற்கும். இரண்டுத்துக்கும் இடையில தான் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலா சென்னையில பாரிஸ்ல வந்து பஸ் ஸ்டாண்ட் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல. ரெண்டாயிரங்கள்ல பாத்தீங்கன்னா கோயம்பேடுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதன் பிறகு இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஊரப்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு. அதுக்கு அடுத்ததா நம்ம அச்சரப்பாக்கம் மேல்மருவத்தூர்ல தான் மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்து அமைய இருக்கு. நம்ம மனைப்பிரிவு அச்சரப்பாக்கம் நடுப்பழனி முருகன் கோயில இருந்து வரக்கூடிய ரோடு நேரடியாக போனோம்னா நம்ம மரக்காணம் ஈசிஆர் ரோடு வந்து கனெக்ட் ஆகும். இது மட்டும் இல்லாம இது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மனைப்பிரிவு. மிக மிக குறைந்த விலையில என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் பக்கத்துல இந்த விலையில யாருமே இது வரைக்கும் ஆஃபர் பண்ணல. மனைப்பிரிவுக்குள்ள அம்யூனிட்டிஸ் நிறைய உள்ள நம்ம கொண்டு வரோம். மனையோட ரோடு சாலை வசதி நம்ம நின்று பேசிட்டு இருக்க சாலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடுன்னு சொல்லிட்டு நான்கு அளவுகளில் தார் சாலைகளோட நம்ம சூப்பரான அளவில் நம்ம ரோடுகள் கொடுத்துருக்கோம். மனையின் உள்ளே பார்த்தீங்கன்னா இபி வசதி நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்விம்மிங் பூல் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அவென்யூ ட்ரீஸ் நம்ம வந்து சாலையோர மரங்கள் வந்து நட்டு நம்ம அழகாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட்ல வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஆர்ச் வித் கார்டன் ஃபெசிலிட்டியோட நம்ம கொடுத்துருக்கோம். புக்கிங்காக தனியாக ஒரு ஆஃபீஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம மனையில் பார்த்தீங்கன்னா சுவையான குடிநீர் இருக்குது, அதோட ஆதாரம் தான் இது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் நம்ம போயிட்டு இருக்கு, அதுவும் நீங்கள் பார்க்குறீங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நிறைய பேர் புக்கிங் செய்திருக்காங்க. நிறைய பேர் காட்டேஜ் வில்லா மாடலில் வந்து கட்டியிருக்காங்க. அதோட மாடலும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃபார்ம் லேண்ட் இதுவும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஃபார்ம் லேண்ட் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் வந்து ஃபார்ம் லேண்ட் நம்ம இது பண்ணுறோம். அதுலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன அளவில் காட்டேஜ் வில்லா வந்து நம்ம கொடுக்குறோம். அதில் மகிழ்ச்சியாக மக்கள் வந்து வீக்கெண்ட்லேயும் மந்த் எண்ட்லேயும் ஒரு அவுட்டிங் போகிற மாதிரி இங்கே தாராளமாக வந்து இது பண்ணலாம். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற அந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மனைப்பிரிவானது சிஎம்டி எல்லைக்கு உட்பட்ட மனைப்பிரிவு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனைப்பிரிவை சுற்றி நிறைய பள்ளிகள், கல்லூரிகள், கோயில்கள் வந்து நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிராமங்கள், குடியிருப்புகள் சூழ்ந்த ஒரு அருமையான பகுதி. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூரில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஜிபி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, மலைமலை மாதா கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அச்சரப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது, மாஸ்க் இருக்குது, நிறைய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூப்பரான பகுதி. நம்ம இரும்புலி ஊராட்சியில் நம்ம அமைந்திருக்கோட மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெரிய கிராமங்கள் இருக்குது. நம்ம மனைப்பிரிவுக்கு அருகிலேயே வந்து குடியிருப்புகள் பக்கத்தில் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்ம ஆன் ரோடில் அமைஞ்சிருக்கக்கூடிய மனைப்பிரிவு ரொம்ப சூப்பராக நம்ம போட்டிருக்கோம். நம்ம மனைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு அம்சங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்க் வசதி நம்ம ஒதுக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபார்ம் லேண்ட் கார்டனிங் வந்து ஃபார்ம் லேண்டை வந்து முப்பத்தஞ்சு ஏக்கரில் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காட்டேஜ் வில்லா ஃபார்ம் லேண்ட் வாங்கக்கூடிய ஒரு ஒரு வாடிக்கையாளருக்கும் காட்டேஜ் வில்லா வந்து இலவசமாக நம்ம கட்டித்தரோம். அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி மனைகளில் சாதாரண வீடுகள் கஸ்டமர் கேட்கக்கூடிய மாடலில் அவங்களுக்கு தேவையான கஸ்டமைஸ்ட் ஹவுஸும் நம்ம கட்டித்தரோம். மனையோட அப்ரூவல் ஆனது டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் கொண்ட மனைப்பிரிவு. மனைப்பிரிவோட விலை வந்து ட்ரிபிள் ஃபைவ், வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் முதல் நம்ம விலை வந்து ஆரம்பம் நம்ம ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வங்கி கடன் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். பிஎல் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். மனையோட முன்பதிவு அமௌண்ட், புக்கிங் அமௌண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம கட்டிட்டு அடுத்த பத்துலேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ள நீங்க பத்திரப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் தாராளமாக முடிச்சுக்கலாம். நம்ம மனையை பார்வையிடறதுக்காக வாடிக்கையாளர் இரண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க இரண்டு மனைகளை பார்த்து புக்கிங் பண்ண தயாராக இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து சில வார்த்தைகள். ஐயா,
வணக்கங்க. இந்த மனைப்பிரிவு நண்பர் மூலமாக வந்து நான் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக இருந்தது. தண்ணி வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்தது. மனையை பார்த்ததுக்கப்புறம் வந்து நண்பர் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், ஐயா எதுவும் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரி மெனை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து புக் பண்ணிட்டோம். ரொம்ப நன்றி.
சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கேன் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து இங்கே வரீங்க. தாம்பரம் இருக்குது, கிண்டி இருக்குது, உங்க கூடுவாஞ்சேரி இருக்குது, சிங்கப்பெருமாள் கோயில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து வந்து நீங்கள் லேண்டு வாங்கணுன்றதுக்கு என்ன ரீசன் மேடம்?
சார், எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் தான் ஆகுது அவங்களுக்கு ஏஜ்.
அங்கேயே பார்த்து பேசு.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில் நீங்கள் சொல்கிற மாதிரி கூடுவாஞ்சேரியில் கூட வாங்கலாம். பட் ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, நான் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ இங்கே ஒரு ஃபைவ் லேக்ஸ் நான் போடுறேன்னா அந்த ஃபைவ் லேக்ஸில் அங்கே எனக்கு இடம் கிடைக்கல. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கிளாப்பாக்கம் பஸ் ஸ்டாப் வேறு இப்போ அட்வான்ஸாக வந்திருக்கு. அப்போல்லாம் சொல்லும்போது நாங்கள் அதை பற்றி கேர் பண்ணல. பட் அடுத்த ஸ்டேஜில் வரும்போது அச்சர.